ஆண்டவராகிய Jesus வின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் happy christmas. கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த வருஷத்துல கிறிஸ்மஸ் பண்டிகையை கடக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். உள்ள நுழைஞ்சிட்டோம். இன்னும் சில நாளில் புது வருஷத்துக்குள்ளே போகிறோம். கர்த்தருடைய கிருபை நம்மோடு இருந்தது. அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கிறிஸ்மஸ் அப்படின்னாலே ஒரு சந்தோஷம். அந்த டிசம்பர் மாதம் ஆரம்பிச்சதுலேருந்தே நான் பார்த்தேன், எல்லாம் கிறிஸ்மஸ் பாட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய ஸ்டேட்டஸ் வந்து கிறிஸ்மஸ் பாடல்கள் தான். அப்புறம் ஸ்டார், கேரல், பர்ச்சேஸ், அதுக்கப்புறம் யார் வீட்டுக்கு போகலாம், எங்கே போகலாம், இந்த மாதிரி ஒரு பண்டிகை அப்படிங்கிறதே நமக்கு ஒரு சந்தோஷம்தான். அதுக்கு இடையில ஏழைகளுக்கு உதவி செய்கிறது, நம்மை சுற்றி இருக்கிறவர்களை சந்தோஷமாக வைத்துக்கொள்வது, இதெல்லாம் ஒரு பண்டிகை காலத்தினுடைய ஒரு சந்தோஷம். ஆக இந்த கிறிஸ்மஸ் நாளிலே சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் மனு உருவாக இந்த பூமிக்கு வந்து நம்மை மீட்டு கொண்டதை நாம் நினைத்து பார்க்கிறோம். அவர் அந்த பிறந்த நாளை தான் கிறிஸ்மஸாக நாம் என்ன பண்றோம், கொண்டாடுகிறோம். ஆக தேவன் மனுவானார் என்பதுதான் கிறிஸ்மஸ். ஆக வேதாகமத்தில் இந்த வாழ்த்து செய்திக்கு ஒரு ஆதாரமாக ஒரு வசனம் என்ன அப்படின்னா, 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே. யார் இந்த பிசாசு என்றால், பெரிய நிறைய புராணங்கள் அவனுக்கு இருந்தாலும் சுருக்கமாக ஒரு 3 காரியங்களை நான் காட்டி கொடுத்து ஜெபிக்கிறேன். முதலாவது யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான், அன்றி வேறொன்றுக்கும் வரவில்லை. நானோ ஜீவன் கொடுக்கவும் பரிபூரணப்படவுமே வந்தேன் என்று Jesus தன் வாயினாலே சொல்லுகிறார். தன்னை குறித்தும் சொல்லுகிறார், பிசாசை குறித்தும் சொல்லுகிறார். நான் மந்தைகளுக்கு ஜீவனை கொடுக்க, மனிதர்களுக்கு ஜீவனை கொடுக்கவும் அவர்கள் பரிபூரணமுள்ள ஒரு வாழ்க்கை வாழவுமே வந்தேன் என்று சொல்லுகிறார். ஆனால் பிசாசை குறித்து சொல்லும் பொழுது அவன் திருடன். அவன் நம்முடைய சமாதானத்தை, நம்முடைய சரீர சுகத்தை, நம் மன நிம்மதியை, நம் வாழ்க்கையை, அதில் இருக்கிறதான வளங்களை எல்லாம் திருடக்கூடிய திருடன். நம்முடைய ஆத்துமாவை கொல்லுவதற்காக அவன் ஒவ்வொரு நாளும் மறைந்திருந்து நம்மை தாக்க பார்க்கிறான். கர்த்தரோ எல்லாவற்றிலிருந்து நம்மை தப்புவித்தே நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஆக அவன் ஒரு கொலை பாதகன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம்மை அழிக்க நினைக்கிறவன் தான் இந்த பிசாசு. ஆனால் தேவன் தன்னுடைய குமாரனாகிய கிறிஸ்துவை பூமிக்கு மனிதனாக அனுப்பினதன் நோக்கமே நாம் பரிபூரணப்பட அவர் நமக்காக ஜீவன் கொடுப்பதற்காக. எவ்வளவு நல்ல ஒரு தேவன் நமக்கு உண்டு, எவ்வளவு கொடூரமான பிசாசு இந்த உலகத்தில் உண்டு. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு வசனம் அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதை ஓய மாட்டாயோ என்று சொல்லி அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த பிசாசு உள் இருந்து பேசின அந்த மனிதனை பார்த்து சொல்லுகிறான். அவன் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய ஊழியனாகிய பவுலுக்கு விரோதமாய், தேவனுடைய நீதிக்கு விரோதமாய் அவன் பேசிக்கொண்டே இருப்பதை கண்டு பவுல் சினமடைந்து இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே. இது ஒரு மனிதனை சொல்லுவது போல் இருந்தாலும் பிசாசினுடைய தன்மைகளையே சொல்லுகிறது. பிசாசு மீண்டுமாக சொல்லுகிற ஒரு கபடம் நிறைந்தவன், ஒரு தந்திரம் நிறைந்தவன், மனம் முழுவதும் பொல்லாங்கு நிறைந்தவனாக இருக்கிறான். அவன் நம்முடைய வழிகளை புரட்டி நம்மை தேவனை விட்டு விலக்கி நம்மை அழிக்க நினைப்பதே அவனுடைய திட்டமாக இருக்கிறது என்பதை பவுல் அந்த இடத்திலே சொல்லி அந்த மனிதனை கடிந்து கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். மட்டுமல்ல, இன்னொரு வசனம் இன்னும் அழகாகவும் ஆழமாகவும் சொல்லுகிறது. யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம், நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனித கொலை பாதகனாயிருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியினாலே அவன் சத்தியத்தில் நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான் என்று சொல்லி பிசாசை குறித்து இயேசு ஒரு டெஃபினேஷன் கொடுக்கிறார். பாருங்க, 4 காரியம் உண்டு. அவன் இச்சைகளின்படி செய்ய பார்க்கிறவன், இச்சைகளை தூண்டுகிறவன், இச்சைகளை நமக்குள் கொண்டு வருகிறவன். ஏதேன் தோட்டத்தில் அதுதான் நடந்தது. மொத்த மனுக்குலமும் வீழ்ச்சியடைந்த இடம் அங்கேதான். அவன் செய்த விஷயம் என்ன? இச்சையை தூண்டுகிறான். இத்தனை வருஷமாக அது அங்கேதான் இருந்தது. ஆனால் பிசாசு பேசினதுக்கு பிறகு அதுக்கு மேலே ஒரு அட்ராக்ஷன் வருது. எப்படி ஸ்வீட்டுக்கு மேலே ஒரு கோல்டன் அந்த இது தடவி இருப்பாங்க இல்லையா, ஃபாயில் பேப்பர் மாதிரி அந்த கோல்டன் பேப்பர் ஒட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தக தகன்னு பாலிஷ் பண்ணி கொடுக்குறான் பிசாசு. அது பழசு, பாவம், விஷம். ஆனால் என்ன பண்ணுறான்? பாலிஷ் பண்ணி மனுஷன்ட்ட கொடுக்குறான். இன்னைக்கும் அப்படித்தான் அநேக தேவ பிள்ளைகள் விழுந்து கொண்டு இருக்கிறாங்க. நீதிமொழிகள் 18:1 சொல்லுகிறது, பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆக நாம் பிரிந்து போக முதல் ஒரு காரியம் இச்சை. தேவனை விட்டு விலக, அல்லது ஒரு மனுஷன் வேறொரு காரியத்தை விட்டு விலகிறானா, அவன் ஏதோ ஒரு காரியத்தில் இச்சிக்கப்பட்டு நம்மை விட்டு விலகி போகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆக தேவனுடைய வாசஸ்தலமாகிய அந்த மகிமையின் பரலோகத்திலே லூசிபருக்கு மிகப்பெரிய ஒரு ஆளுமையும் அதிகாரத்தையும் விசேஷித்த கிருபைகளையும் தேவன் கொடுத்திருந்தார். ஆனால் அவனுக்கோ இவர்கள் எல்லா தூதர்களை பார்க்கிலும் நான் மேம்பட்டவன், இவர் ஒருவர் தான், இவருடைய சிங்காசனத்தை நான் அடைந்து விட்டால் நான் மேற்பட்டவனாக இருப்பேன், என் ஆளுகை எனக்குள் வந்துவிடும் என்று அவன் சிந்தித்தான், திட்டம் போட்டான். தேவன் எச்சரித்தும் கூட அவனால் அதை மாற்றிக்கொள்ள முடியவில்லை. அவனுக்குள் ஒரு தீராத ஆசையாக அதை எரிந்து கொண்டு அதை இடத்தை பிடிக்க வேண்டும் என்று கற்பனையிலேயே அவன் ஆளுமையை துவங்கிவிட்டான். பாருங்க, இது எப்படின்னா எளிமையா சொல்றேன். அது வரைக்கும் ஒரு விசேஷித்த தூதனாய் இருந்தான், அது வரைக்கும் ஞானம் நிறைந்தவனாய் இருந்தான், அது வரைக்கும் அவன் ஒரு விசித்திரமான முத்திரை மோதிரமாய் இருந்தான், பூரண அழகுள்ளவனாய் இருந்தான். ஆனால் எப்போது தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு பிரிந்தும்படிக்கு அவன் கிரியை செய்தானோ, பிரசன்னத்திலிருந்து தள்ளப்பட்டானோ, அப்போதே அவன் ஒரு இருள் நிறைந்தவனாக மாறிப்போனான். நம்ம வீட்டில் அந்த காலத்துலலாம் குண்டு பல்பு இருந்துச்சு, அப்புறம் டியூப் லைட் வந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்தா சிஎஃப் வந்துச்சு, இப்போ எல்இடி யூஸ் பண்ணுறோம். அது பார்த்தீங்கன்னா இப்படி பல்பு ஹோல்டர் இருக்கும், அந்த பல்பு உள்ளே வச்சு இப்படி ஃபிக்ஸ் பண்ணோன்னே லைட் எரியுது. சுவிட்ச் ஆஃப் பண்ணாலோ அல்லது கழட்டிட்டாலோ அது இருளாயிருது, அது எரிவதில்லை. அதே போலவே தேவனோடு நாம் இணைந்திருக்கும் பொழுது நாம் பிரகாசிக்கிறோம், கிருபைகளை வெளிப்படுத்துகிறோம், மகிமையான பாத்திரமாக நாம் விளங்குகிறோம். ஆனால் அந்த பிணைப்பு உடைக்கப்படும் பொழுது, அந்த உறவு உடைக்கப்படும் பொழுது நாம் இருண்டு போகிறோம், இருளின் ஆளுமைக்குள்ளாக நாம் போகிறோம். இதைத்தான் பிசாசு அந்த இடத்திலே அனுபவித்தான். தேவனோடு இருக்கிற வரையிலும், அந்த பிரசன்னத்துக்குள் இருக்கிற வரையிலும் மகிமை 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 நிறைந்த ஒரு பாத்திரமாக இருந்தான். அவன் மிகவும் ஒரு பிரகாசிக்கிற ஒரு விடியற்கால சூரிய வெளுப்பை போல இருந்தான். ஆனால் எப்போது தேவ பிரசன்னத்தை விட்டு பிரிந்தானோ அவன் இருளின் மகனாக போனான். இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைங்க தேவனை விட்டு விலகுறாங்க, சபையை விட்டு விலகுறாங்க, தன்னுடைய போதகரை விட்டு விலகுறாங்க, தன்னுடைய ஐக்கியத்தை விட்டு விலகுறாங்க, கணவன் மனைவி உறவை விட்டு விலகுறாங்க. இதெல்லாம் இருளினுடைய அதிகாரங்களாக இருக்கிறது. ஆக பிரிந்து போகிறவன் இச்சையின்படி போகிறான். ஒரு மனிதனுக்குள்ள இச்சையை தூண்டி அவனை விழ வைக்கிறது பிசாசினுடைய முதல் கிரியையாய் இருக்கிறது. இரண்டாவது, மனித கொலை பாதகன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களை வாசிக்கும் பொழுது, தேவன் மனிதனை தம்முடைய சாயலின்படி தமது ரூபத்தின்படி உருவாக்கினார். ஆனால் ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை 5, 6 வசனங்களை எல்லாம் வாசிக்கும் பொழுது, சிலுவையில் இயேசு நமக்காக பாடுபட்டு மனுக்குலத்தை மீட்கும்படிக்கு, இவ்வளவு அந்த கேடு அடையும்படிக்கு பிதாவாகி தேவன் கிறிஸ்துவை நடத்துறதுக்குரிய ஒரு தீர்க்க தரிசனமாக ஏசாயா 53 இருக்கிறதை பார்க்கிறோம். ஆக அதுக்கு அடுத்து நடந்த காரியம் என்ன? ஒரு மனிதன் பாவம் செய்து விழுந்து போனான். அவனை மீட்க வேண்டுமானால் அவனுக்கு ஒப்பான ஒருவர் வேண்டும். ஆகவே இயேசு தேவனாய் இருந்தார். ஆனால் நாம் மீட்கப்பட வேண்டியவர்கள், நாம் மனிதனாய் இருக்கிறவர்கள், நாம் மீட்கப்பட வேண்டுமானால் நம்மை மீட்கிறவரும் நம்மை போல் ஒருவராக மாற வேண்டும். ஆகவே தன்னுடைய மகிமையின் ஸ்தானத்தை விட்டு இயேசு இந்த பூமிக்கு மனித அவதாரமாக வந்து அவர் நமக்கு இணையானார் என்று சொல்லி எபிரேயர்ல வாசிக்கிறோம். அந்த பகுதி இப்படியாக எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 10, 11, 14, 15 வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது, பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர் ஆனார். மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழித்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதாக. நாம் மாம்சத்திலும் இரத்தத்திலும் இருக்கிறோம். நம்மை மீட்க ஒரு மீட்பர் வேண்டுமானார் அவர் தெய்வீகத்தன்மை உடையவராகவும் இருக்க வேண்டும், மாம்சத்திலும் இருக்க வேண்டும், இரத்தத்திலும் இருக்க வேண்டும். ஆகவே இந்த மாம்சம் கிழிக்கப்பட்டு இரத்தம் சிந்தப்பட்டு அந்த இரத்தத்தினாலும் அந்த மாம்சத்தினாலும் விண்ணுலகம் செல்லுகிற திரையை கிழித்து இயேசு நமக்கு ஒரு பாதையை உண்டு பண்ணினார். பிசாசு மரணத்திற்கு அடிமையாக நம்மை பிடித்து வைத்திருந்தான் ஆதாமுடைய காலத்திலிருந்து. அதை இயேசு அவனிடத்திலிருந்து பிடுங்கி அவனை தலையை நசுக்கி இன்று நம்முடைய கைகளிலே அவர் ஜீவனாக கொடுத்திருக்கிறார். ஆக கிறிஸ்துவுக்குள் இருக்கிறது என்பது ஜீவனின் அடையாளமாக இருக்கிறதாக. மனித கொலைபாதகனாகிய பிசாசினத்திலிருந்து நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். மூன்றாவது, சத்தியம் இல்லை. யாருக்கு? பிசாசுக்குள்ள சத்தியம் உண்மை இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது யோவான் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள் வாசம் பண்ணுகிறார். அவருடைய மகிமை பிதாவின் மகிமைக்கு ஒப்பாக இருந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆக கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்த இயேசு இந்த பூமியிலே நமக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு சகோதரனாக, ஒரு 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 முன் உதாரணமாக, ஒரு மனு குலத்தினுடைய ஒரு அவதாரமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய கிருபை நம்மை மீட்டது, சத்தியம் நம்மை நடத்துகிறது. சத்தியம் பிதாவின் இடத்திற்கு நம்மை நடத்துகிறதா இருக்கிறது. சத்தியத்தினுடைய இன்னொரு பங்கு என்ன? அது விடுதலை கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. யோவான் 8:32 வாசிக்கிறோம், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று. ஆக சத்தியம் நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியது. மாத்திரமல்ல, யோவான் 17:17 வாசிக்கிறோம், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். சத்தியம் என்பது பரிசுத்தமாக்கக்கூடியது. ஆக நாம் இந்த பூமியிலே வாழுகிற நாட்கள் வரையிலும் கறை உள்ளவர்களாக, குறை உள்ளவர்களாக, வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களாக, பாவம் நிறைந்தவர்களாகவே இருந்தாலும் அவரை அறிகிற அறிவு, கிறிஸ்துவின் மூலம் நமக்கு வெளிப்படுத்தப்படுகிற சத்தியம் நமக்குள் ஒரு பரிசுத்தத்தை கொண்டு வருகிறது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனிடத்திலே தரிசிப்பதில்லை, அவரை தொழுது கொள்வதில்லை, அவரோடு இணைவதில்லை. ஆகவே பரிசுத்தம் என்பதும் நீதி என்பதும் தேவனுடைய சாயலாய் இருக்கிறது. அந்த சாயலை நமக்குள் கொண்டு வந்து நம்மை தேவனோடு இணைக்கிற ஒரே ஒரு வழி அது பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை கொடுத்ததினால் நமக்கு கிடைக்கிறது. ஆம், Jesus வே சத்தியம். அந்த சத்தியம் Jesus வின் மூலமாக நமக்குள் இருக்கிறது, பிசாசின் மூலமாக நம்மை விட்டு எடுக்கப்படுகிறது. ஆக பிசாசுக்குள் சத்தியம் இல்லை. நான்காவதாக அவன் பொய்யன். யோசிச்சு பாருங்க, ஆதி முதற்கொண்டு பொய் சொல்லுகிறவனாகவே இருக்கிறான். தோட்டத்திலே கூட கேட்டான், அப்படித்தான் நீங்கள் சாப்பிட்டால் சாவதில்லை என்று தான் சொன்னான். தேவன் சாகவே சாவா என்று சொன்னார். பிசாசோ நீ சாவதில்லை, மாறாக தேவனை போல் இருப்பாய் என்று சொன்னான். ஆக ஆதி முதல் அவன் பொய்யனாய் இருக்கிறான். ஆனால் தேவனுடைய சுபாவம் 1 சாமுவேல் 15:29 வாசிக்கிறோம். அவர் தான் சொன்ன வார்த்தைகளை குறித்து அவர் மனஸ்தாபப்படுகிறவர் அல்ல, அவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல என்று சொல்லி அந்த பகுதி சொல்லு. அவர் பொய் சொல்லுவதும் மனஸ்தாபப்படுவதும் இல்லை. ஆக சொல்லணுமேங்கிறக்காக ஏதோ ஒன்று நம்ம சொல்லிடுறோம், ஒரு காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக, ஒரு ஆறுதல் பண்றதுக்காக மனுஷனுக்கு ப்ராமிஸ் பண்றோம். தேவன் அப்படி அல்ல, சொன்னால் செய்வார். இரண்டாவது, சொன்ன சொல்லை குறித்து அவர் மனஸ்தாபப்பட, ஐயோ சொல்லிட்டு ஐயோ சாரிங்க தப்பா சொல், இல்லை இல்லை இல்லை, அவர் சொன்னா சொன்னதுதான். ஆனால் பிதா ஆகிய தேவன் எப்படி உண்மையுள்ளவராய் இருக்கிறாரோ Jesus வும் அப்படியே இருந்தார். ஆனால் இந்த பிசாசானவன் ஆதி முதலே அவன் பொய் சொல்லுகிறவனாய் இருக்கிறான், தன் சொந்தத்திலிருந்து பேசுகிறவனாய் இருக்கிறான். தேவனுடைய வார்த்தையை சார்ந்தல்ல, தன் மனதின் யோசனையின்படி, தன் மனதிலே தோன்றுகிறபடி தன் சொந்தத்திலிருந்து எடுத்து பேசுகிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. யோவான் 1 யோவான் 2:22 வாசிக்கிறோம். Jesus வை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறு யார் பொய்யன்? ஆக Jesus வை மறுதலிக்கிறவர்கள் பொய்யர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு அநேக ஞானிகள் Jesus வை ஏற்றுக்கொள்வது இல்லை. அவரை ஒரு கிறிஸ்தவ கடவுளாக பார்க்கிறார்கள். அவரை மனிதன் தான் என்று சாதிக்கிறார்கள். அவர் இறை தூதன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மெய்யான தேவனுடைய குமாரன் அவர் தேவன் என்று அநேகர் அந்த கூற்றை ஏற்றுக்கொள்வது இல்லை. வேதம் சொல்லுகிறது ரோமர் 1:25 வசனத்திலே, தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகளை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அதாவது சினை வழக்கம் செய்கிறாங்க, எல்லா படைப்புகளையும் கும்பிடுறாங்க. ஆனால் எல்லாவற்றையும் உருவாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனை இன்று அநேக தேவ பிள்ளைகள் விசுவாசிப்பது இல்லை, ஆராதனை செய்வதில்லை. தங்கள் மனம் போன்றபடி தங்களுக்கு பிரியமான தங்கள் இச்சையின்படி அவர்களுக்கு தேவையான கடவுளை அவர்களே உருவாக்கி அதற்கு ஒரு போலியான கணத்தை கொடுத்து தங்களை தாங்களே வஞ்சித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு பிசாசின் தலைகளை நசுக்குவதற்காக இருந்தது, பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்காக இருந்தது, பிசாசினுடைய அதிகாரத்தை உறிஞ்சி எடுப்பதற்காக இருந்தது. இன்று அவர் அதை செய்து முடித்து நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். இயேசுவுக்கு பின் வந்த சீடர்களும் அதே அதிகாரம் நிறைந்தவர்களாக, ஆளுமை நிறைந்தவர்களாக இருந்தார்கள். அவருடைய ஒரு வார்த்தையில பிசாசு ஓடினது, நோய்கள் குணமானது. ஆதி திருச்சபை அவ்வளவு உபத்திரவங்களுக்கு மத்தியிலும் பிசாசுக்கு எதிர்த்து நின்றார்கள், வசனத்துக்கு சாட்சியாக நின்றார்கள். தங்கள் தலை வெட்டப்படும் பொழுது கூட மறுதலிக்காமல் பாவத்துக்கு எதிர்த்து நின்ற ஒரு வழி மரபிலே வந்திருக்கிற இந்த சந்ததியாக நாம் இன்று எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அதே அதிகாரம் இன்று நமக்கும் உண்டு. மத்தேயு 16 வாசிக்கிறோம். 16ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசிகளால் நடக்கிற அடையாளங்கள் என்று பார்க்கும் பொழுது என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். முதல் அடையாளமே பிசாசுகளை துரத்த வேண்டும் என்று விசுவாசிக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. பாருங்க, இயேசுவும் கூட மத்தேயு மார்க் 6 வாசிக்கிறோம். 13ஆம் வசனத்தில் அநேக பிசாசுகளை துரத்தி நோயாளிகளை சுகமாக்கினார். மத்தேயு 10லயும் வாசிக்கிறோம். ஆனால் மார்க் 16 சீடர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. முதல் அதிகாரமே பிசாசுகளை துரத்துவது, நவமான பாஷைகளை பேசுவது, சர்ப்பங்களை எடுப்பது, சாவுக்கு ஏதுவான ஒன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அவர்கள் குணமடைவார்கள் என்கிற மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை கொடுத்து இன்று நம்மையும் தேவ சாயலின் ஒரு சாட்சியாக தேவன் நிறுத்தி வைத்திருக்கிறார். ஆக தன்னிகரற்ற தேவன் மனிதனானார் என்பதே கிறிஸ்துமஸ். ஆனால் இந்த கிறிஸ்துமஸ் பல காலங்களாக பல நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதன் பொருள் என்ன? தேவன் விட்டு சென்ற அந்த ஓட்டத்தினுடைய மீதி ஓட்டத்தை நாம் ஓட வேண்டியதனுடைய அவசியம் என்ன என்பதை மறந்து நாம் இந்த பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆக பாவங்கள், சாபங்கள், நோய்கள், மரணம் மட்டுமல்ல, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே நம்முடைய மனித அவதாரமாக வந்த கிறிஸ்து அவைகளை அழித்து அந்த அதிகாரத்தை அவரே மாத்திரம் எடுத்துக்கொள்ளாமல் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் கொடுத்து சென்றிருக்கிறார். ஆக எனக்கு அன்பானவர்களே, 2000 வருடங்களுக்கு மேலாக நாம் இருக்கிறோம், கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம். ஆனால் பிசாசின் கட்டிலே இருக்கக்கூடிய அநேக கிறிஸ்தவ மக்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அநேக தேவ பிள்ளைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. சபைக்குள் இருக்கிறவர்களும் அநேகர் பிசாசினால் வாதிக்கப்பட்டு கட்டப்பட்ட ஒரு நிலைமையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களையும் விடுவிக்க வேண்டும். வெளியிருக்கிற புறஜாதிகளையும் நாம் விடுவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு ஆளுமை, ஒரு அதிகாரம், ஒரு மன்றாட்டு நம்முடையதாக இருக்கிறது. ஆக பிதாசாகிய தேவன் கிறிஸ்துவை பூமியிலே அனுப்பி பிசாசின் கிரியைகளை முறித்தார். இன்று நம்மை பிசாசின் கிரியைகளை முறிக்கும்படிக்கு பிதாவாகிய தேவன் இயேசுவின் மூலமாக நம்மை இங்கே நிலைநிறுத்தி இருக்கிறார். ஆக பண்டிகையை கொண்டாடுகிற நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க. நான் என்னுடைய பகுதியிலே நான் இயேசுவை போல செயல்படுவேன். நான் தான் இன்றைய இயேசு. நான் இயேசுவை போல செயல்படுவேன். இயேசு செய்த கிரியைகளை செய்வேன். இயேசுவின் அன்பை பகிர்ந்தளிப்பேன். இயேசு பாவத்திற்கு எதிர்த்து நின்றது போல நானும் எதிர்த்து நிற்பேன். சாபத்தில் இருக்கிற மக்களை விடுவிப்பேன். பிசாசின் கட்டில் இருக்கிற மக்களை விடுவிப்பேன். நான் பிதாவின் ராஜ்யம் இந்த பூமிக்கு வர நான் என் மரண பரியந்தமும் உழைப்பேன் என்று தீர்மானம் எடுங்கள். இந்த தீர்மானத்திலே பரலோகம் மகிழட்டும். கிறிஸ்துமஸ் காலங்கள் ஒரு அர்த்தம் உள்ளதாய் மாறட்டும். ஆக இயேசு பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு இந்த பூமிக்கு வந்தார். நாமளும் அப்படியே வந்திருக்கிறோம். ஆக நல்லா வாழுங்க, நல்லா சாப்பிடுங்க, உறவுகளோடு குடும்பங்களோடு மகிழ்ந்து வாழ்ந்துருங்க. அதே நேரத்தில் இயேசுவின் அதிகாரத்தோடு ஜெயமாக நீங்க வாழுங்க. பிசாசு உங்கள் காலின் கீழ் நசுக்கப்படுவான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி சந்தோஷப்படுத்தி நடத்துவாராக. உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை சொல்லி இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.